உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோண்டா மருத்துவக் கல்லூரி மனிதர்களுக்கானது அல்ல, எலிகளுக்கானது என காங்கிரஸ் விமர்சனம் செய்துள்ளது. கோண்டா மாவட்டத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியின் எலும்பியல் வார்டில் நோயாளிகளின் படுக்கைகளுக்கு அருகிலும் ஆக்சிஜன் குழாய்கள் மீதும் எலிகள் ஓடும் காட்சிகள் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள காங்கிரஸ், கோண்டா மருத்துவக் கல்லூரியில் மனிதர்களுக்காக ஒதுக்கப்பட்ட வார்டில் எலிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக விமர்சனம் செய்துள்ளது. அனைத்து வடிவங்களிலும் எலிகள் சுற்றித் திரிவதாக குறிப்பிட்டுள்ள காங்கிரஸ், இந்த மருத்துவக் கல்லூரி வார்டு மனிதர்களுக்கானது அல்ல, எலிகளுக்கானது என்பது போன்ற தோற்றமளிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து மருத்துவக் கல்லூரி முதல்வரை நேரில் அழைத்து மாவட்ட ஆட்சியர் விளக்கம் கேட்டுள்ளார். மேலும் உடனடியாக வார்டில் பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து தூய்மை பணிகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவமனைகளில் எலிகள் உலா வருவது குறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.